Pudukkottai மாவட்டம் விராலிமலை பகுதியில் உயர்தரத்தில் சிமெண்ட் சாலை அமைத்ததற்கு மாவட்ட நிர்வாகத்திற்கு கிராம மக்கள் நன்றி தெரிவித்தனர்.
விராலிமலை அம்மன் கோயில் பகுதிக்கு செல்லும் சாலை கடந்த சில மாதங்களாக சேதமடைந்து காணப்பட்டது. இது தொடர்பாக அப்பகுதி மக்கள் கோயிலுக்கு செல்லும் பக்தர்கள் சாலையை சீரமைத்து தர வேண்டி கோரிக்கை வைத்திருந்த நிலையில் ஊராட்சி ஒன்றிய நிதியில் இருந்து 10 லட்சம் ரூபாய் ஒதுக்கப்பட்டு சாலை பணிகள் நடைபெற்று வந்தன. உயர்தர கலவை கொண்டு சாலைகள் அமைக்கப்பட்டது. மேலும் சாலை பணிகள் முடிந்த பின்பு கியூரிங் செய்வதற்கு தேங்காய் நார் பயன்படுத்தி அவ்வப்போது தண்ணீர் தெளிக்கப்பட்டு வருகிறது. இதனால் சாலைகள் நீண்ட நாட்கள் சேதமடையாமல் இருக்கும் என பொறியாளர்கள் தெரிவித்தனர். தரமான சாலை அமைத்துக் கொடுத்த மாவட்ட நிர்வாகத்திற்கு பக்தர்கள், கிராம மக்கள் நன்றி தெரிவித்தனர்.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.